இன்றைக்கி Honda Shineல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது tyre மாற்றுக்கு ஒரு கஸ்டமர் வந்திருந்தார். tyre வந்து கொடுத்தாச்சு. அப்புறம் பேக் வீல் tyre வந்து செக் பண்ணும்போது அது நூறு தொண்ணூறு பன்னெண்டு tyre size வந்து போட்டிருந்தாரு. இந்த நூறு தொண்ணூறு பன்னெண்டு tyre size வந்து எந்த வண்டிக்கு வந்து வரும் பார்த்துட்டிங்கன்னா இந்த யூனிகான், ஓல்டு அப்பாச்சிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த tyre size தான் வரும். Honda Shineக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் tyre size வந்து பார்த்தீங்கன்னா எண்பது நூறு பன்னெண்டு tyre size தான் வரும். இவர் நூறு தொண்ணூறு பன்னெண்டு tyre சைஸுங்கிற அப்கிரேட் சைஸ் வந்து போட்டிருக்காரு. இந்த டயர்ஸ் வந்து ஓவர் அப் சைஸ் இது. நான் அவர்கிட்ட கேட்டேன், இவ்வளோ பெரிய tyre size வந்து போட்டிருக்கீங்களே, இதனால் வந்து மைலேஜுக்குன்னு குறையுதா, இல்லை வண்டி அணத்துற மாதிரி ஏதாவது ஃபீல் ஆகுதா, செயின் எக்ஸ்ட்ரா ஏதாவது செலவு வேணால் வைக்குதா அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து இதுக்குமே ஒரு இதை பற்றி இதுமாரி வைக்கல அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ தான் அந்த tyre வந்து மாட்டியிருக்காரான்னு கேட்டால் இல்லை, அவர் அதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு tyre வந்து மா மாட்டி சேஞ்ச் பண்ணிட்டாரு. வண்டியில் இருக்கிற tyre வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மூணாவது tyre அவர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த கஸ்டமர் Honda Shineக்கு வந்து நூறு தொண்ணூறு பட்டு டயர்ஸ் போட்டுக்காரு. இது வந்து வந்து ராங் சைஸு. கரெக்டான சைஸ் வந்து என்ன போடலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரிஜினல் சைஸ் வந்து உங்களுக்கு எண்பது நூறு பன்னெண்டு tyre சைஸுங்கிறது வரும். நீங்கள் வந்து அப் சைஸ் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து கரெக்டான டயர்ஸ் வந்து சூஸ் பண்ணணும். அது என்ன tyre size வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கு பன்னெண்டு tyre size யூஸ் பண்ணலாம். இந்த முந்நூறு பன்னெண்டு tyre size வந்து பார்த்தீங்கன்னா ஓஇ ஃபிட்மெண்ட்டுக்கு எந்த வண்டிக்கு வரும் பார்த்தீங்கன்னா பேஷன் ப்ரோக்கு வரும். நீங்கள் இந்த tyre size வந்து நீங்கள் வந்து அப் சைஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் அப் சைஸ் போகிறது வந்து தப்பு கிடையாது, ஆனால் கரெக்டான tyre size வந்து நம்ம சூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் Honda Shineக்கு வந்து அப் சைஸ் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முந்நூறு பன்னெண்டு tyre size நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டுவிடுங்க.